கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறே 2 சகோதரராகிய செபெதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபெதேயுனுடைய படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களையும் கண்டு அவர்களையும் அழைத்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வசனத்தை அப்படியே வாசித்து விட்டு கடந்து போகாமல் சற்று அதனுடைய சூழ்நிலையை யோசித்து பாருங்கள். மீன் பிடிக்கிற இடம் ஒன்று இருக்கிறது. அங்கே மீன் பிடிக்கிற எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள். உதாரணத்திற்கு நீங்கள் இப்பொழுது கடலின் ஓரத்தில் இருக்கிற சில மீன் பிடிக்கிற இடத்திற்கு போனால் கூட்டம் கூட்டமாய் மீன் பிடிக்கிறவர்கள் இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, விற்கிறவர்கள் இருப்பார்கள், வாங்குகிறவர்கள் இருப்பார்கள். அதே போலத்தான் அன்றைக்கும் இருந்திருக்கும். நிச்சயமாக மீன் பிடிக்கிற அநேகர் அங்கு இருந்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு சிலரை மாத்திரம், அதிலும் இவர்கள் 2 பேரை அழைப்பதற்கு காரணம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த வசனத்தை எத்தனையோ முறை நான் படித்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சற்று வித்தியாசமாய் இடைப்பட்டார். அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கே ஆயிரக்கணக்கான மீன் பிடிக்கிறவர்கள் இருந்தும் ஆண்டவர் யாக்கோபையும் அவனுடைய சகோதரன் யோவானையும் அழைப்பதற்கு காரணம், முதல் காரணம் என்ன தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தங்கள் தகப்பனோடு இருந்தார்கள் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவருக்கு அவரோடு கூட இருக்கிறவர்கள் தேவை. ஆகவே தான் ஆண்டவர் அத்தனை பேரிருந்தும் இந்த யோவானையும் யாக்கோபையும் அழைத்தார். இரண்டாவது, அவர்கள் தங்கள் தகப்பனுடைய வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த யாக்கோபும் யோவானும் எனக்கு தெரிந்து அவர்கள் அந்த காலத்தில் அவர்கள் வாலிபர்களாய் இருந்திருக்க கூடும். வாலிபர்களாய் இருக்கும் போது வேறே வேலையை செய்யாமல், அல்லது எனக்கு படகு வாங்கி தாரும், நான் தனியே போய் பிடித்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லாமல், தன் தகப்பனோடு கூட இருந்து தகப்பனுடைய வேலையில் பாதியை செய்து கொண்டிருந்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் அவர்களை அழைத்ததற்கு காரணம் இதுதான். இந்த உலகத்தின் தகப்பனோடே இவர்கள் இவ்வளவு உதவி செய்கிறார்களே, இவர்களை எனக்காக அழைத்தால் என்னுடைய பாரத்தையும் இவர்கள் சுமப்பார்கள், எனக்காகவும் சில காரியத்தை செய்வார்கள் என்றுதான் ஆண்டவர் அன்றைக்கு யோவானையும் யாக்கோபையும் அழைத்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நான் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும், ஆண்டவருக்காக ஓட வேண்டும், ஆண்டவருக்காக இருக்கிற இந்த கொஞ்ச காலத்தில் ஊழியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் தகப்பனோடு இருக்கிற பிள்ளையாயிருங்கள். நிச்சயம் அவருடைய அழைப்பு உங்களை விட்டு போகாது. இரண்டாவது, தகப்பனுடைய பாரத்தை சுமக்கிறவர்களாயிருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நான் உலகத்தின் தகப்பனை குறித்து பேசாமல் பரலோக தகப்பனை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவரோடு இருக்கிற பிள்ளைகளைத்தான் இன்றைக்கு அவர் தேடிக் கொண்டிருக்கிறார். அங்கு ஆயிரக்கணக்கானோர் இருந்தார்கள். இவர்களை விட அதிக மீன் பிடித்தவர்கள் இருந்திருக்கக்கூடும், இவர்களை விட திறமைசாலிகள் இருந்திருக்கக்கூடும், இவர்களை விட எல்லா விதத்திலும் மேன்மையுள்ளவர்கள் இருந்திருக்கக்கூடும். ஆனால் அவர்களை எல்லாம் விட்டு ஆண்டவர் இந்த 2 பேராகிய யோவானையும் யாக்கோபையும் அழைத்ததற்கு காரணம், அவர்கள் தகப்பனோடு இருந்தார்கள், தகப்பனுடைய வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நீங்களும் தகப்பனோடு இருப்பீர்கள் என்று சொன்னால், தகப்பனுடைய வேலையை செய்வீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். ஏனென்றால் அன்றைக்கு இவர்கள் ஆண்டவர் அழைத்த போது ஆண்டவருக்கு பின் சென்றார்கள். அதற்கு பின்பு அவர்களால் நடந்த அற்புதங்கள் அநேகம் உண்டு. அதுவரை மீன் பிடிக்கிறவர்கள் என்று அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் அடையாளம் மாறுகிறது. எப்படி தெரியுமா? ஆண்டவருடைய சீஷர்கள் என்ற மேன்மையான வார்த்தை வருகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் தகப்பனோடு இருக்கிற பிள்ளையாயிருங்கள். தகப்பனுடைய ஊழியத்தை பகிர்ந்து கொள்ளுகிற பிள்ளையாயிருங்கள். நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.